கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு ஓட்டத்தை குறித்து நாம் பார்ப்போம். எதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள், நாம் எதை நோக்கி ஓடுகிறோம் என்பதை குறித்து பார்ப்போம். உலகத்தில் ஓட்டம் என்ற வார்த்தைக்கு எத்தனையோ அர்த்தம் இருக்குங்க. ஓட்ட பந்தயத்துக்கு ஓடுகிற ஓட்டம் மாத்திரம் ஓட்டம் இல்லைங்க. பணம் சம்பாதிக்க சிலர் பணம் பணம் என்று ஓடுகிறார்கள். சிலர் பாவம் செய்வதற்கு விரைந்து ஓடும் ஓட்டம், அதாவது பிறருடைய மனைவியை இச்சிப்பது, ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்ப்பது, துரு இச்சைக்கு இடமாக உடலை பேணுவது, இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறது, பாலியத்துக்குரிய எல்லாவற்றையும் இச்சிப்பது. நான் சொன்ன இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். இப்படிப்பட்ட ஓட்டத்துக்கு விலகி ஓடுங்கள், அதுவும் இயேசுவை நோக்கியே ஓடுங்கள். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவைக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். பந்தய சாலையத்தில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்க ஓடுங்கள். பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலையும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். ஆதலால் நான் நியமி நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். நம்முடைய ஓட்டம் நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதி கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டு இருக்கிறது. நீதி உள்ள நியாயாதிபதியாக நீதி உள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருள்வார். சரிங்களா? Thank you.